வந்தது. அப்படியா தம்பி? இல்லையே, அது பழைய வீடியோ தான். நான் இன்னைக்கெல்லாம் அப்படி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணல. ஹாய் ஹாய் ஹாய். நம்மளோட சேனலான்னு செக் பண்ணியா? நாளைக்கு நல்லா சாப்பாடு போடுவாங்க. பாவண்டா தம்பி, ஒரே சாப்பாடையே எப்படிதான் சாப்பிட்றீங்களோ தெரியல. நாளைக்கெல்லாம் நிறைய சாப்பிட்டுக்கோ. ஒட்டக சிவிங்கி மாதிரி நிறைய சாப்பிட்டு வச்சுக்கோ. இல்லைன்னா சாப்பாடு எடுத்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோ அடுத்த நாள் சாப்பிட்றதுக்கு. ஹாய். ஆனால் சாப்பாடை குழம்பெல்லாம் நிறைய ஐட்டங்கள் தானே போடுறாங்க, சாப்பாடு மட்டும் சப்பாத்தியா? என்ன அது? உன்னை மாதிரி மனைவி அமைய இறைவனை வேண்டுகிறேன். அப்படிங்களா? கடவுளே, எனக்கு இந்த மாதிரி மனைவி அமைய வேண்டும் கடவுளே. அப்படியானே? சரிங்க, கண்டிப்பா என்னை விட சூப்பரான பொண்ணெல்லாம் உங்களுக்கு கிடைப்பாங்க. 10வது லைக் போட்டிங்களா? லைவ்ல இருக்கவங்களா லைக் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க. வீட்டில் சரவணன் மச்சான் மற்றும் பிள்ளைகள் அனைவரும் நலமா சகோதரி? சூப்பரா இருக்காங்கண்ணே. நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்காங்க, தூங்குறாங்க. எங்க வீட்டுக்காரர் ஃபோன் பார்த்துட்டு இருக்காரு. ஹாய் ஹாய். கோபிலா லைவ் லீவ்ல, கோபிகாவா லீவ்ல வந்திருக்காங்களான்னு கேட்டிங்களா? லீவ் எல்லாம் முடிந்து ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஹாய் அக்கா, இங்க ஃப்ரிட்ஜ் இல்லையா? நாங்க தான் ஃப்ரிட்ஜ் எல்லாம் இருக்கோம். கரெக்டாக சொல்லுடா தம்பி, உண்மையா அவங்களுக்கு ஃப்ரிட்ஜே தேவையில்லை நினைக்கிறேன், அப்படிதானே? ஐயோ எப்படிதான் நீங்களா பரவாயில்ல சாமி. இன்னைக்கு செம குளிர். இன்னைக்கு இல்லை, நேற்று நைட்டு. நேற்று லைவை போட்டு போய் பயங்கரமாக குளிர். உங்கள் ஹேர் ஸ்டைல் காட்டுங்கவா. So cute baby, thank you so மச்சுங்க. Hi tell my name அக்கா. எனக்கு ரோல் மாடலாக இருந்த ஒரு பொண்ணை பற்றி நைட்டு ஒரு வீடியோ பார்த்தேனே தம்பி. உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியல. நான் இதில் வீடியோ போடுறதுக்கா என்னுடைய ரோல் மாடலே அந்த பொண்ணு தான். அவளை பற்றி தப்பான ஒரு நியூஸ் சொன்னாங்களா, நேற்று நைட்டில் நான் தூங்கவே இல்லை. வணக்கம் உறவே, என்ன நலமறி ஆவல். சிஸ்டர் சாப்பிட்டியா? சாப்பிட்டேங்க பிரதர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? மறுபடியும் வந்துட்டேன்னு சொல்லுங்க. வந்துட்டீங்களா? ஹாய் தனு, வந்துட்டீங்களா? சலீம் மறுபடியும் வந்துட்டீங்களா? Thank you thank you. Hi அழகு தேவதை, கடவுளின் படைப்பில் நீ எட்டாவது அதிசயம் இவ்வளவு. ஐயோ சாமி கடவுளே முடியல, எங்கிருந்து ஆட்டையை போட்டு வந்தீங்க இந்த கவிதையெல்லாம்.
அப்படிங்களா? சரிங்க சரிங்க, பரவாயில்லைங்க. நல்லா தூங்குங்க. ம் ம் நாங்கள் நலம் சகோதரி, நல்லா இருக்கீங்களா? ஓகே. நாங்கள் சிரித்து கொண்டே இருங்கள், நீங்கள் சிரித்து கொண்டே இருங்கள். சரிங்க, ஓகேங்க. Thank you Salim. நீங்களும் சிரித்து கொண்டே இருங்கள், சந்தோஷமா இருங்க. How are you? நல்லா இருக்கே. Hi sister, hi. So cute sister, thank you so much brother. லைவ்ல இருக்கவங்களா லைக் பண்ணுங்க. பணம்னா என்ன வேணாலும் செய்யலாம்னு செய்கிறாங்கடா தம்பி நிறைய பேர். விக்னேஷ் எங்கடா ஆளக்கானம். So cute sister, thank you so much. Hi அக்கா. மல்லிகா வெறும் பேர் அல்ல, மல்லிகை பூ வாசம். அப்படிங்களா செலிம்? வாசத்தை பார்த்துருக்கீங்களா? இப்படி ஒரு அழகை நான் பார்த்ததே இல்லை. ஐயோ இவர் வேற. தளபதி வரலையாக்கா? வரலடா தம்பி. குடியரசு தின வாழ்த்துக்கள். Thank you so much. அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். லைக் போட்டாச்சு 17வது. Thank you, thank you Salim. Good night, miss you. நான் வீடியோ போடுறேன், தொடர்ந்து பாருங்க. ஹாய். அந்த கண்ணு தான். அப்படிங்களா? சரிங்க சரிங்க, தேங்க்யூங்க தேங்க்யூங்க. ஹச்சு என் பெயர் சொல்லுங்க சிஸ்டர். சிவா சிவா சிவா. அட்வான்ஸ் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள் உங்களுக்கும். என்றும் கேப்டன் விஜயகாந்த். எல்லோருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள் உங்களுக்கும் சிவா. 143 என்ன அப்படின்னா பாலா சொல்லுங்க. சேலை கட்டும் பெண்ணுக்கொரு வாசம் உண்டு, கண்டதுண்டா? கண்டதில்லைங்க. என்ன அக்கா டெய்லியும் வர்றாங்க, இப்போ வரமாட்டேங்கிறாங்க. ஹாய். கண்டவர்கள் கண்டவர்கள் சொன்னதுண்டா? சொல்லவே இல்லைங்க.